இங்கே கேட்கத்தான் போகிறீர்கள். ஒன்றாவது வசனம் குர்ஆனிலே சூரத்து ஜுமரின் மூன்றாவது வசனமாக அல்லாஹு தஆலா சொல்கிறான், மா நஅபுதுஹும் இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. என்ன அர்த்தம்? அந்த சிலைகள் எங்களை அல்லாஹ்வின் பக்கம் நெருக்குவதற்காகத்தான் நாங்கள் அந்த சிலைகளை வணங்குகிறோம் என்று மக்கா காஃபிர்கள் சொல்வதாக வருகின்ற இந்த வசனம். மா நஅபுதுஹும் என்று இருக்கிறது குர்ஆனில். இவர் ஓதுகிறார் லா நஅபுதுஹு.
லா நஅபுதுஹு இல்லா லியுகர்ரிபூனா இலல்லாஹி ஸுல்ஃபா. அவர்கள் சொன்ன அந்த வார்த்தையை அல்லாஹ் குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான்.
மா நஅபுதுஹும் என்று இருப்பதை லா நஅபுதுஹு என்று ஓதுகிறார். அர்த்தமே மாறிவிடுகிறது. அர்த்தம் என்னவாகிறது? அந்த சிலைகள் அல்லாஹ்வின் பக்கம் எங்களை நெருக்குவதற்காகத்தான் நாங்கள் அவனை வணங்குகின்றோம் என்று அர்த்தம். எவ்வளவு முரண்பட்ட பொருளாக மாறுகிறது பாருங்கள். இரண்டாவது வசனம் குர்ஆனிலே அல்லாஹு தஆலா சூரத் காஃபின் 16வது வசனத்திலே சொல்கிறான், வநஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத். வநஹ்னு அக்ரபு இலைஹி மின் ஹப்லில் வரீத் என்று அல்லாஹு தஆலா சொல்லும்போது ஷம்சுத்தீன் காசிமியின் குர்ஆன் என்ன சொல்கிறது? நஹ்னு அக்ரபு லக்கும். இலைஹி என்று இருக்கின்ற இடத்தில் லக்கும் என்று அவர் ஓதுகிறார்.
நஹ்னு அக்ரபு லக்கும் மின் ஹப்லில் வரீத்.
நாம் அந்த அடிமையின் பக்கம் அவனுடைய பிடரி நரம்பை விடவும் நெருக்கமாக இருக்கிறோம் என்று அர்த்தம். இவர் ஓதுகின்றபடி நாம் உங்களுக்காக நெருக்கமாக இருக்கிறோம் என்று அர்த்தம். எவ்வளவு பெரிய முரண்பாடு! இவரா மார்க்க பிரச்சாரத்திற்காக தமிழகத்தில் மேடைகள் ஏறக்கூடியவர்? மூன்றாவதாக பாருங்கள், சூரத்து நம்லின் 62வது வசனம். அல்லாஹு தஆலா சொல்கிறான், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆஹு. அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தித்தால் நெருக்கடியானவனுக்கு பதிலளிப்பவன் யார்? அல்லாஹு தஆலாவிடம் பிரார்த்தித்தால் நெருக்கடியானவனுக்கு பதிலளிப்பவன் யார் என்று அல்லாஹு தஆலா கேட்கும் போது ஷம்சுத்தீன் காசிமி ஓதுகிறார், அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆனி. அந்த அடிமை என்னை அழைத்தால் நெருக்கடியானவனுக்கு பதிலளிப்பவன் யார் என்று கேட்கிறார் ஷம்சுத்தீன் காசிமி.
அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆனி, அம்மை யுஜீபுல் முல்தர்ர இதா தஆனி.
மக்கா மஸ்ஜிதின் இமாம். சூரத் அஹ்ஸாபின் 33வது வசனம், வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா.
வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தபர்ரஜ்ன தபர்ருஜல் ஜாஹிலியத்தில் ஊலா என்ற வசனத்தை அவர் ஓதுவதை பாருங்கள்.
கர்ணஃபி புயூத்திகுன்ன, வீடுகளிலே இருங்கள். வலா தஹ்லஅன கமா வலா தஹ்லஅன பில் கவுல், நளினமாக பேசாதீர்கள், நலஞ்சி குழஞ்சி பேசாதீங்க.
வகர்ன ஃபீ புயூத்திகுன்ன வலா தஹ்லஅன பில் கவுல். எங்கேயோ இருக்கின்றதான வார்த்தையை எங்கேயோ இணைத்து புதிய வசனத்தை உருவாக்குகின்ற ஒரு முட்டாள். இவரை நாம் மார்க்க அறிஞர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். எவ்வளவு அவமானம் பாருங்க. அடுத்தது பாருங்க, அந்த நிகழ்ச்சியுடைய ஆரம்பத்தில் ஒரு சிறுவர் வந்து சூரத்துல் முல்க் தபாரக்கல்லதி அந்த சூறாவை ஓதுறார். இவருடைய சொற்பொழிவில் இவர் பேசும்போது ஆரம்பத்தில் வந்தாங்க பாருங்க, அந்த பையன் அழகா ஓதி காட்டினாரு சூரத்துல் முல்க் என்று சொல்லி அந்த சிறுவன் சரியாக ஓதியதை இவர் தப்பாக ஓதி காட்டுகிறார். குர்ஆனில் வருகிறது, சூரத்துல் முல்கில் வருகிறது, குல்லமா உல்கிய ஃபீஹா ஃபௌஜுன் சஅலஹும் ஹஸனத்துஹா அலம் யஅதிக்கும் நதீர். அந்த நரகத்தில் ஒவ்வொரு கூட்டங்களும் போடப்படும் போது சஅலஹும் ஹஸனத்துஹா, நரகத்தின் காவலாளிகள் கேட்பார்கள் என்று வருகிறது. சஅலஹும் ஹஸனத்துஹா என்று இருக்கக்கூடிய சஅலஹும் என்பதை மாற்றி கால ஹஸனத்துஹா, அவருடைய விருப்பப்படி சஅலனாலும் சொன்னான் கேட்டான், காலனாலும் சொன்னான் நினைச்சிட்டு குர்ஆனையே மாற்றி விடுகிறார். சஅலஹும் என்று இருக்கக்கூடியதான இடத்தில் கால என்று ஓதி இருக்கிறார். சகோதரர்களே,
முன்னால் ஒரு கிராத் ஓதுற அந்த புள்ள அழகான ஆயத்தை ஓதிச்சு, அழகான அந்த ஆயத்தை ஓதி தபாரக்கல்லதுடைய ஆயத்தை. ஒவ்வொரு கூட்டமும் அந்த நரகத்திலே போடப்படும் பொழுது கால ஹசனத்துஹா, அந்த நரக பாதுகாவலர் கேட்பார்கள்.
அந்த சிறுவர் மக்தப் மதரசாவில் ஓதக்கூடியதான பருவத்தை கொண்ட அந்த சிறுவர் சரியாக ஓதி இருக்கும் போது ஒரு பள்ளிவாசலின் இமாமாக இருக்கின்றவர் ஒரு மேடையேறி மார்க்க பிரச்சாரம் செய்கின்றேன் என்று பேசக்கூடியவர் தவறாக குர்ஆனை ஓதுகிறார். இதுல என்ன வேடிக்கைன்னு கேட்டா, அந்த வசனத்திலே வருகிறது, அலம் யஅதிக்கும் நதீர், உங்களுக்கு எச்சரிக்கையாளர் வரவில்லையா? யாரை பற்றி சொல்லப்பட்டது? எச்சரிக்கையாளர் யாரை பற்றி சொல்லப்பட்டது? நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள பற்றி சொல்லப்பட்டது. இது எல்லோருக்குமே தெரிந்த விஷயம். என்ன சொல்லார்னா, எச்சரிப்பாளர்னா யாரு? இவர்தான். அவரா சம்சுத்தீன் காசிமியா சென்னையிலிருந்து வந்தாரு, விஷயங்களை எல்லாம் சொன்னாரு, மக்கள் ஏற்றுக்கொள்ளல அப்படின்னு எச்சரிக்கையாளர் என்று குர்ஆனில் சொல்லப்பட்டதை தானாக இங்கே விளக்குகிறார். அவர் என்று சொல்கிறார். அன்பான சகோதரர்களே, குர்ஆனை தவறாக ஓதக்கூடியவரா இஸ்லாம் மார்க்கத்தை பற்றி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்?
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லப்பட்ட ஒரு வார்த்தையை குர்ஆனை தவறாக ஓதக்கூடியதான இவர் மீது இவர் சுமத்தி இருப்பது எவ்வளவு பெரிய அநியாயம். இதுல வேற என்னன்னா, நம்ம காசு வாங்குறதெல்லாம் கிடையாது அப்படின்னு பேசுறார். இவர் இந்த குர்ஆனை தவறாக ஓதுறதுக்கு காசு வேற கொடுக்கறாங்க. காசு வாங்காம இருக்கிறத பெருமையா பேசுறாரு. அப்புறம் பாருங்க, அந்த வசனத்தின் அடுத்த வசனத்தில் குர்ஆனில் வருகிறது, வகுல்னா மா நஸ்ஸலல்லாஹு மின் ஷை இன் அன்தும் இல்லா ஃபீ லலாலின் கபீர். நாம சொன்னோம் அப்படி ஒண்ணும் அல்லாஹு தாலா இறக்கல அப்படின்னு நாம சொன்னோம். அல்லாஹு தாலா அவங்கள பார்த்து சொல்றா, இன் அன்தும் இல்லா ஃபீ லலாலின் கபீர், நிச்சயமாக நீங்கள் மிகப்பெரிய வழிகேட்டில் இருக்கிறீர்கள் அப்படின்னு இவங்களை பார்த்து அல்லாஹு தாலா சொல்றான். அந்த இன் அன்தும் இல்லா ஃபீ லலாலின் கபீர்னு இருக்கிறத இவர் என்ன ஓதுறாரு தெரியுமா? இன் ஹுவ இல்லா ஃபீ லலாலின் முபீன், அவன் நிச்சயமாக தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான்னு சொல்றார்.
அந்த மலக்குமார் சொல்லுவாங்க, கால ஹஸனத்துஹா லம் யாத்திக்கும் நதீர் காலு பலா ஃபகத்தப்னா வகுல்னா மா நஸலல்லாஹு மின் ஷை இன் ஹுவ இல்லா ஃபி ضலாலின் முபீன்.
எப்படி இருக்கு, எங்க போகுது அர்த்தம்? நீங்கள் இந்த காபிர்களை பார்த்து அல்லாஹு தாலா நீங்கள் பெரிய வழிகேட்டில் இருக்கிறீர்கள் என்று சொன்னதை மாத்தி அவன் தெளிவான வழிகேட்டில் இருக்கிறான். அவன்னா யாரு? ஆராய்ச்சிக்கு போனா விபரீதமாக மாறும். அப்புறம் சூரத்து அன்ஆமின் 59வது வசனம், வமா தஸ்குத் மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா, எந்த ஒரு இலையும் விழவில்லை அல்லாஹு தஆலா அதை அறிந்து விட்டல்லாமல் இருக்குது. இவர் எப்படி ஓதுறாரு தெரியுமா?
ஒமா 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 தஸ்குது மின் வரக்கத்தின், ஒரு மரத்திலிருந்து இலை கீழே உதிர்வதாக இருந்தால் கூட இல்லா பி மஷ்யத்தில்லா.
வமா தஸ்குத் மின் வரகத்தின் இல்லா பிமஷியத்தில்லாஹ், எந்த ஒரு இலையும் அல்லாஹ்வுடைய நாட்டத்தை கொண்டல்லாமல் விழவில்லை. நாட்டத்தை கொண்டுதான் விழுது. ஆனா குர்ஆன் வசனத்தை மாற்றுவதற்கு இவருக்கு என்ன அதிகாரம்? அப்புறம் பாருங்க, சூரத்து தகாபுன், சூரத்து தகாபுனுடைய 11வது வசனம், மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ் அப்படின்னு இருக்கு. மா அஸாப மின் முஸீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ் இருக்கு. வேற என்ன ஓதுறாரு தெரியுமா?
ஒமா துஸீபு மின் முஸீபத்தின் இல்லா பி இதுனில்லா. எனக்கு எந்த கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ் தான் அனுப்புறான் ரப்புல் ஆலமீன். அல்லாஹ் லேசாக்குவான் இன்ஷா அல்லாஹ்.
வமா துசீபு மின் முசீபத்தின், மா அசாபான் இருக்கிறத வமா துசீபு அப்படின்னு ஓதுறார். இப்படி 10 வசனங்கள் 2 மணி நேர சொற்பொழிவில் 10 குர்ஆன் வசனங்களை தப்பு தப்பாக ஓதியிருக்கிறார். 2 மணி நேரத்தில் 10 வசனங்களை தப்பாக ஓதினார்னு சொன்னா பல வருஷங்களா மக்கா மஸ்ஜிதுடைய மிம்பரில் இருந்து இவர் சொற்பொழிவாற்றுகிறார். எத்தனை வசனங்களை தப்பாக ஓதியிருப்பார். பல ஊர்களில் இவர் பயானுக்கு போறாரு, எத்தனை நூற்றுக்கணக்கான வசனங்களை இவர் தப்பாக ஓதியிருப்பார். இவரை ஒரு மார்க்க பிரச்சாரமாக ஏற்றுக்கொள்வதும் இவரை ஒரு பள்ளிவாசலின் இமாமாக வைத்துக் கொண்டிருப்பதும் தமிழகத்தின் முஸ்லிம்களுக்கு அவமானம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இதெல்லாம் இருக்கிற வசனத்தை தப்பாக ஓதினது, அவராக உருவாக்குற வசனமும் இருக்குது. ஒரு இடத்துல சொல்றாரு, கலிமத்தில்லா அல்லாஹ் சொல்றான்.
லியாலாய் கலிமத்தில்லா அல்லாஹ் சொல்றான்.
அப்படி நாங்க அல்லாஹ் எங்க சொல்றான்? குர்ஆன்ல எங்க சொல்றான்? லியலாய் கலிமத்தில்லா எங்க சொல்றான் அல்லாஹ் தஆலா? இது ஒரு பக்கமா, இது குர்ஆனுடைய விஷயம். ஹதீஸ்ல பாருங்க, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க கிட்ட நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்க இந்த அளவுக்கு ரோஷம் கொள்றீங்கன்னு சொன்னா அல்லாஹு தஆலா உங்களை விடவும் ரோஷக்காரன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனுடைய அரபி வாசகம் வல்லாஹு அகியரு மின்க அப்படின்னு வரும். வல்லாஹு அகியரு மின்க, அல்லாஹு உன்னை விடவும் ரோஷக்காரன் வரும். இவரு அகியரு என்ற வார்த்தைக்கு வல்லாஹு அகரு மின்க,
வல்லாஹு அகர்ரு மின்க யா ஹாலித், ஹாலிதே அல்லாஹ் உன்னை விட ரோஷக்காரன்.
அகருன்னா பிரகாசமானவன் அர்த்தம். உன்னை விட ரோஷக்காரன் என்று சொல்ல வேண்டிய இடத்துல பிரகாசமானவன் உள்ள அர்த்தத்தை கொண்டு வரக்கூடிய வார்த்தையை சொல்றார். அரபி ஞானத்தை பாருங்க, ஹதீஸ் ஞானத்தை பாருங்க. இவரே நமது மிகப்பெரிய இமாம்கள், அவுலியாக்கள் அவர்களுடைய வழிமுறைகளை எல்லாம் பழிக்கக்கூடிய முறையில் அடுத்து வரக்கூடிய நிமிடங்களில் பேசுகிறார். என்ன தகுதி இருக்கு? அப்புறம் அரபி ஞானம், இது ஹதீஸ் ஞானம், குர்ஆன் ஞானத்தை பார்த்தோம். அரபி ஞானம் எப்படி இருக்குன்னு தெரியுமா? இன்னி பஈதுன், நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன். பக்கத்துல கரீபுன்னு சொல்றாங்க. பஈதுன்னா நான் தூரமாக இருக்கிறேன் அர்த்தம். இன்னி பஈது, நான் ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன், நேர் ஆப்போசிட்டான அர்த்தம்.
இன்னி பஈத், நான் ரொம்ப ரொம்ப பக்கத்துல இருக்கிறேன்.